எப்போதும் இறைவனிடம் நாம் வேண்டும் போது எனக்கு அதை கொடு இதை கொடு அவனை பழி வாங்கு என வேண்டுதல்கள் இல்லாமல் எனக்கு எது நல்லதோ அதை கொடு என வேண்டினால் போதும். ஒருவருடைய கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றும் அதிசய கோவில் பற்றி தெரியுமா? பன்னிரண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், ஒன்பது நவக்கிரகங்கள் அமைந்துள்ள காலதேவி அம்மன் சிலை. இரவு முழுவதும் நடை திறந்திருக்கும் அதிசய ஆலயம். ஒருவனின் நேரத்தை விஞ்ஞானத்தால் கணிக்க முடியாது. அப்படிப்பட்ட நேரத்திற்காக ஒரு கோயில் இருக்கிறது என்றால் அதை நம்ப முடிகிறதா? அதுவும் நம்மூரில். அதுதான் மதுரை மாவட்டம் எம். சுப்புலாபுரம் அருகில் உள்ள சிலர்பட்டி என்னும் கிராமத்தில் உள்ள காலதேவி கோவில். கோயிலின் கோபுரத்தில் எழுதப்பட்டுள்ள வாசகம் நேரமே உலகம். புராணங்களில் வரும் காலராத்திரியை தான் இங்கு காலதேவியாக கருதுகின்றனர். இவள் இயக்கத்தில் தான் ஏழு புவனங்களும் இயங்குகிறது. காத்தல், அழித்தல், பஞ்ச பூதங்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள், முப்பத்து முக்கோடி தேவர்களும் அப்புறப்பட்டு இயங்கும் சக்தி காலதேவிக்கு உண்டு. நேரத்தின் அதிபதியான காலதேவியால் ஒருவரது கெட்ட நேரத்தையும் கூட நல்ல நேரமாக மாற்ற முடியும் என்பது தான் இக்கோயிலின் தத்துவம். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நடை திறக்கப்பட்டு சூரியன் உதிக்கும் முன் நடை சாத்தப்படுகிறது. இரவு முழுவதும் பக்தர்களின் தரிசனத்துக்காக இங்கு நடை திறந்திருக்கும். இப்படி இரவு முழுவதும் நடை திறந்திருக்கும் ஒரு கோயில் உலகிலேயே இது ஒன்று தான். பவுர்ணமி, அமாவாசை தினங்களில் இங்கு பக்தர்களின் கூட்டம் அதிகம் இருக்கும். காலதேவிக்கு உகந்த நாளாக இவை கருதப்படுகிறது. கோயில் தலா பதினொரு சுற்றுகள் வலமிருந்து இடமாகவும், இடமிருந்து வலமாகவும் சுற்றி வந்து காலசக்கரத்தின் முன் அமர்ந்து பதினொரு வினாடிகள் தரிசித்தால் போதும். கெட்ட நேரம் அகன்று நல்ல நேரம் வரும் என்பது தான் இக்கோயிலின் நம்பிக்கை. காலசக்கரத்தின் முன்னிருந்து வேண்டும் போது எனக்கு அதை கொடு இதை கொடு அவனை பழி வாங்கு என வேண்டுதல்கள் இல்லாமல் எனக்கு எது நல்லதோ அதை கொடு என வேண்டினால் போதும். மதுரையில் இருந்து ராஜபாளையம் செல்லும் பேருந்தில் ஏறி எம். சுப்புலாபுரம் மெயின் ரோட்டில் இறங்கி கோயிலுக்கு நடந்தே அல்லது ஆட்டோவிலோ செல்ல முடியும். தெரியாதவர்கள் சாதாரண நாட்களில் செல்வதை விட பவுர்ணமி, அமாவாசை நாட்களில் செல்வதே சிறப்பு. ஏனென்றால் இரவு நேர கோயில் என்பதால் போதிய வசதிகள் சாதாரண நாட்களில் கிடைக்காது. விழாக்காலத்தில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு தேவையான வசதிகள் செய்து தரப்படுகிறது. பயன் பெறுங்கள்.